சீதை அசோகவனத்தில் இருக்கும்போது பக்கத்தில் திரிசடை இருக்கா. யாருன்னா வீடணனுடைய பொண்ணு, திரிசடைன்னு பேர். அசோகவனத்தில் சீதைக்கு துணையாக இருந்தது அவ மட்டும்தான், திரிசடைன்னு பேர். அந்த திரிசடையும் சீதையும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு குளவி, குளவி பார்த்துருக்கிறீங்களா, பூச்சி மாதிரி இருக்கும்ல, அது வந்து ஒரு புழுவை துரத்திக்கிட்டே போகுது. அப்போ சீதை கேட்குறா, இந்த குளவி ஏன் அந்த புழுவை துரத்துது? திரிசடை சொல்கிறா, அந்த குழவி துரத்திக்கிட்டே போய் புழுவை கொத்திக்கிட்டே இருக்கும். கொத்தி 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 அந்த புழு குளவியாக மாறிடும். புழு எப்படி குளவியாக மாறும்னு சீதை கேட்டா. இல்லை, எந்நேரமும் குளவி கூடயே இருக்கா, குளவி குத்துறதுனால இந்த புழு குளவி குத்துது குளவி குத்துது குளவி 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 குளவின்னு குளவியவே நினச்சிட்டு இருக்கிறதுனால அந்த எண்ணத்தாலேயே அது குளவியா மாறிடும் அப்படின்னா. உடனே சீதை ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. திரிசடை கேட்டா, ஏன் அழுவுற? இல்லை, அந்த புழு குளவி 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 குளவின்னு நினச்சி நினச்சி குளவியா மாறுதே, நான் எந்நேரமும் ராமனை நினச்சிக்கிட்டு இருக்கேனே, ராமா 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 ராமன், அப்ப நானும் ராமனா மாறிடுவேனா அப்படின்னு சீதை அழுதாளாம்.